வயசாகிறத நம்ம யாராலையுமே தடுக்க முடியாது. ஆனா வயசானா நம்ம கால்கள் பலவீனமாகிறத நம்ம எல்லாராலையும் தடுக்க முடியும். குறிப்பா ஒரு 50 வயசுக்கு மேலானாலே சார்கோபீனியா டெவலப் ஆகி மசில் மாஸ் குறைஞ்சி நமக்கு ஸ்ட்ரென்த் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம மசில்ஸை திரும்ப ஸ்ட்ரென்தன் பண்ணோம் அப்படின்னா திரும்பவும் அந்த மசில்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம வயதாகும் போது கால்கள் பலவீனமாகிறது உங்களுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குறிப்பா சொல்லணும்னா மூட்டு வலி, இடுப்பு வலி போன்ற வலிகளையும், அதே மாதிரி அதிக தூரம் நடக்க முடியாம சீக்கிரமா கால் சோர்ந்து போறது, அதிக வேகமா நடக்க முடியாது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை உங்களுக்கு உங்களோட கால்கள் பலவீனமாகிறது ஏற்படுத்தலாம். ஒருவேளை நீங்க உங்க கால்கள் பலவீனமா இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அதை பலமாக்குறதுக்கு இந்த வீடியோல நான் சிம்பிளா ஒரு சில எக்ஸசைசஸ் சொல்ல போறேன். இந்த எக்ஸசைசஸை தினமும் பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் வாரத்துல 3 நாள் பண்ணீங்கன்னா கூட உங்க கால்களை பலப்படுத்த முடியும். வாங்க அந்த பயிற்சிகள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், இந்த மாதிரி ஒரு அட்டை ஒன்று கட் பண்ணி கீழே போட்டுக்கோங்க. கீழே போட்டுட்டு அதை பக்கத்துல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செவரில் சாஞ்சு நின்றுட்டு இங்கே பாருங்க, இந்த அட்டையில உங்களோட இன்னொரு காலோட குதிக்காலை வச்சுட்டு ஸ்லோவாக காலை அப்படி முட்டியை மடக்கிட்டு இந்த கட்டை விரல் உயரம் வந்ததுக்கப்புறம் திருப்ப ஸ்ட்ரைட்டாக நிமிருங்க. 1 2 3 4. இது மாதிரி 10 முறை ஒரு சைடுக்கு பண்ணிடுங்க. 10 முறை பண்ணிட்டீங்கன்னா அடுத்த காலுக்கு அதே மாதிரி இந்த காலில் அட்டையை வச்சுக்கிட்டு ஸ்லோவாக காலை பெண்ட் பண்ணிட்டு 1. ஸோ மூட்டு வலி இருக்குது, உங்களால் இந்த எக்ஸசைஸ் பண்ண முடிஞ்சால் தாராளமாக பண்ணலாம். இல்லை இது பண்ணும்போது மூட்டு ரொம்ப வலிக்குதுன்னா இந்த எக்ஸசைஸ் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ உங்களால் முடிஞ்ச பயிற்சிகளை பண்ணால் போதும். இந்த மாதிரி 10 முறை 2 காலுக்கும் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானது. அடுத்த எக்ஸசைஸ், இந்த எக்ஸசைஸ்லேயும் இந்த மாதிரி இப்போ திரும்பி வால் அப்படி ஃப்ரண்ட்ல பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு காலை பின்னாடி இப்படி எவ்வளோ தூரம் இந்த அட்டையை வந்து நகர்த்திட்டு போக முடியுமோ போயிட்டு திரும்ப எழுச்சிருங்க. 1 2. இதில் வந்து முழங்கால் இங்கே பாருங்க, பேக்கை பின்னாடி தள்ளி முழங்காலை மடிச்சுட்டு திரும்ப எந்திரிக்கணும். இந்த மாதிரி இந்த சைடுக்கு 10 முறை முடிஞ்சிருச்சு அப்படின்னா காலை அடுத்து மாற்றிக்கணுங்க. இந்த கால் இந்த மாதிரி 10 முறை 2 காலுக்கும் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது இந்த எக்ஸசைஸில் இப்படி வால் பக்கத்தில் ஒட்டி நின்றுக்கோங்க. பின்னாடி ஒரு கால் முன்னாடி ஒரு கால் வச்சுட்டு முன்னாடி இருக்க கால் மட்டும் மடக்கிட்டு இது மாதிரி ஸ்ட்ரைட்டாக கொண்டு வாங்க. 1 2 3. இது மாதிரி 10 முறை இந்த முன்னாடி இருக்க காலை மட்டும் பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி ஸ்ட்ரைட் பண்ணுங்க. இந்த கால் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த ஆப்போசிட் காலை இப்படி வச்சுட்டு இதை வந்து நீங்கள் வால் சப்போர்ட்லேயே பண்ணலாம்.
மேக்ஸிமம் இது மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாம் இருக்கவங்களாலே பண்ண முடியும். அப்படி முடியாதவங்க, இதுலேயே வலி வரவங்களாம் இந்த எக்ஸசைசஸ் பண்ண வேண்டாம். நான் மூட்டு வலிக்குன்னு தனியாகவே வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை வந்து நீங்கள் பார்த்து கூட அதில் இருக்க எக்ஸசைஸை நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி ரெண்டு காலுக்கும் 10 10 முறை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸில் இந்த மாதிரி சேரில் உட்காந்துட்டு ரெண்டு கையை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு மேலே ஃபுல்லாக எழுந்திருக்கணும். எழுந்துட்டு ஸ்லோவாக உட்காருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை பண்ணணும். ஒருவேளை உங்களால் சேரில் உட்காந்து பண்ண முடியல அப்படின்னா இது மாதிரி ஒரு பில்லோ வச்சுட்டு பில்லோ மேலே உட்காந்து நீங்கள் ஈஸியாக எழுந்திருக்கலாம். ஹைட் அதிகமாச்சு அப்படின்னா நீங்கள் எழுந்திருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு வந்து படி ஏறுறதுக்கு கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக வயசானவங்க இந்த சேர் ஸ்குவாட்டை பண்ணணும். இது 10 முறை முடிச்சிட்டிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்து இந்த எக்ஸசைஸில் நம்ம திரும்பி வால் பிடிச்சிட்டு குதிக்காலை வந்து எவ்வளோ உயரம் நீங்கள் தூக்க முடியுமோ தூக்கி இறக்குங்க. இந்த மாதிரி 10 முறை குதிக்காலை தூக்கி தூக்கி இறக்குறது நம்மளோட காஃப் மசில், உடம்போட இரண்டாவது இதயமான இந்த காஃப் மசிலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு பர்டிகுலர் எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். இது ஈஸியாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் படிக்கட்டோட எட்ஜில் நம்ம பாதி காலை வந்து வெளியில் வச்சுட்டு படியோட எட்ஜில் இருந்து மேலே இப்படி குதிக்காலை ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி டவுன் பண்ணலாம். ஸோ இந்த மசில் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நீங்கள் வேகமாக நடக்க முடியும். அதுக்கு இந்த ஒரு எக்ஸசைஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். படியில் பண்ண முடியாதவங்க தரையில் இப்படி எழுந்தாலே போதும். அதுக்கடுத்த எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸில் இது மாதிரி வாலில் சாஞ்சு காலை கொஞ்சம் நல்லா முன்னாடி நகர்த்தி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பொறுமையாக பாதத்தை மேலே தூக்கி தூக்கி இறக்கணும். குதிக்கால் கீழே இறக்கணும். உங்களோட டார்சிஃப்ளெக்சார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பாதத்தை இப்படி மேலே தூக்குற மசிலுக்கு இந்த ஒரு எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நடக்கும்போது முன்னாடி ஏதாவது ஒரு பொருள் இருந்தால் கூட அதை ஈஸியாக தாண்டி போகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் கீழே தடுக்கி விழுந்துருவீங்க. அதே மாதிரி காலை தேய்ச்சி தேய்ச்சி நடப்பீங்க. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரக்கூடாதுன்னா இந்த எக்ஸசைஸை அட்லீஸ்ட் 10 முறையாவது டெய்லியும் பண்ணிக்கோங்க. ஒரு காலை இப்படி மேலே தூக்கி இப்படியே நிற்கணுங்க. உங்களால் ஒரு வேளை இப்படி எதையும் பிடிக்காம நிற்க முடியல அப்படின்னா இப்படி வாழை பிடிச்சிட்டு கூட நின்று நின்று பழங்க. இப்படி விட்டு விட்டு பிடிங்க. வயசானவங்க 50 வயசுக்கு மேலே இருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 20லேருந்து 30 செகண்ட் நிற்கணும். 60 வயசுக்கு மேலே இருக்கீங்கன்னா 20 செகண்டாவது இப்படி நிற்க முடியுதா பாருங்க. இல்லை அப்படின்னா 10லேருந்து 15 செகண்ட் நின்னா கூட ஓகே தான். 10 செகண்ட் கூட உங்களால் நிற்க முடியல அப்படின்னா உங்களோட பேலன்ஸ் சிஸ்டம் ரொம்ப பாதிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அது என்ன பேலன்ஸ் சிஸ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு கால்களில் பலம் இருந்தால் மட்டும் பத்தாது, இங்கே இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம், நம்ம மூளையோட செயல்பாடுகள் எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால இந்த மாதிரி ஒரு காலில் ஈஸியாக நிற்க முடியும், நடையிலையும் தடுமாற்றம் இல்லாமல் நடக்க முடியும். இதை பற்றி உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே எதையும் பிடிக்காம உங்கள் வீட்டுக்குள்ள நடக்க முடியலையா, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு காரணம் என்னன்னு ஒரு வீடியோ டீட்டெயிலாக போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க அதையும் பாருங்க. ஏன்னா காலில் ஸ்ட்ரென்த் இருந்தால் மட்டும் பத்தாது, பேலன்ஸ் இருந்தால் தான் நீங்கள் தடுமாறாமல் நடக்க முடியும். அவ்வளோதாங்க. நீங்கள் எந்த பயிற்சியுமே பண்ணல அப்படின்னா இந்த வீடியோவில் வந்த இந்த பயிற்சிகளை மட்டுமாவது தினமும் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இந்த பயிற்சிகள் தினமும் பண்ணால் உங்களுக்கு கால் வலிக்கிற மாதிரி இருந்தால் வாரத்தில் 3 நாள் பண்ணீங்கன்னா கூட போதுமானது. இதுவே உங்களோட கால்களோட பலத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு உதவி பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா நீங்கள் பார்க்குறத நிறுத்திடாம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாருமே பயன்பெறுங்க. நன்றி.